நம் உள்ளம் விரும்புவதெல்லாம் அடைந்து விடுவது. எனக்கு ஒரு அரசு வேலை வேண்டும், வேலை கிடைத்து விட்டது, நிம்மதி வருகிறதா? இல்லை. எனக்கு இவ்வளவு நகை வேண்டும், இவ்வளவு பொருள் வேண்டும், இவ்வளவு பணம் வேண்டும், அந்த பணமோ பொருளோ கிடைத்து விடுகிறது, வாழ்விலே நிம்மதி வருகிறதா? இல்லை. ஏன்? இவ்வளவு இருக்கிறதே, இன்னும் கொஞ்சம் இருந்தால் நன்றாக இருக்குமே, எனக்கு இவ்வளவு விரும்பியதெல்லாம் கிடைத்து விட்டது, இன்னும் கொஞ்சம் இருந்தால் நன்றாக இருக்குமே என்ற அந்த எண்ணம் நமது அமைதியை, நமது நிம்மதியை கெடுத்து விடுகிறது. அதனால்தான் பெர்னார்ட் ஷா இப்படி அழகாக சொல்லுகிறார், மனித வாழ்விலே இரண்டு சோக நிகழ்வுகள். ஒன்று, நம் உள்ளம் விரும்புவதை அடைய முடியாதது. மற்றொன்று, நம் உள்ளம் விரும்புவதெல்லாம் அடைந்து விடுவது. அப்படி என்றால் உண்மையான மகிழ்ச்சியான வாழ்வு எங்கே இருக்கிறது? இருப்பதை கொண்டு திருப்தியோடு மனநிறைவோடு வாழ கற்றுக்கொள்வதுதான் வெற்றிக்கான ஒரே வழி.